பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. CINMAX YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகள்ல பல வீடியோக்கள் கொடுத்திருந்தாலும் இன்னைக்கு பார்க்கறது மிக முக்கியமானது. நம்ம கேரட் வச்சு நம்ம பயோ என்சைம் செய்ய போறோங்க. அது எப்படி செய்யறோம் அப்படிங்கறத விரிவா பார்க்கலாங்க. நம்ம பயோ என்சைம் செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது போல நல்ல ஒரு கண்டெய்னர் வேணுங்க. அடுத்தது இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் வேணும். அதுக்கு பிறகு பாருங்க, நல்ல ஒரு மூடி பார்த்தீங்களா, இந்த மூடி இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த மூடியை லாக் பண்றதுக்கு இந்த மாதிரி ஒரு லாக் வேணும். ஏன்னா ஏர் சர்க்குலேட்டிங் உள்ள எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. அப்பதான் பர்முடேஷன் ஆகும். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய கால்குலேஷன் சொல்றேன் பார்த்துக்குங்க. இது 120 லிட்டர் பிடிக்கக்கூடியதுங்க. 120 டிவைடட் பை 15 அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பங்கு நாட்டு சர்க்கரை, சரிங்களா? அடுத்தது 3 பங்கு கேரட்டு, அடுத்தது 10 பங்கு ஆர்டினரி குடிக்கிற தண்ணி, அடுத்தது 8 லிட்டர் பிடிக்கக்கூடிய அளவுக்கு இந்த கேப் இருக்குங்க. இந்த கேப்பு தான் வந்து பர்முடேஷன் ஆகிறது. அதுக்கு தான் இந்த பிளாஸ்டிக் பேப்பரு, இந்த லாக்கு, இந்த டைட்டான மூடி இதெல்லாம் இருந்ததுன்னா தான் நமக்கு முதல் தரமான என்சைம் கிடைக்குங்க. இப்போ வந்துங்க இந்த 120 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள பேரல்ல வந்து 80 லிட்டர் வந்து தண்ணி இருக்கணுங்க. தண்ணி ஊத்துனதுக்கு பிறகு நம்ம வந்து 8 கிலோ நாட்டு சர்க்கரைங்க, முதல் தரமான நாட்டு சர்க்கரைங்க, இதுல கொட்டிடணும். நாட்டு சர்க்கரை போட்டதுக்கு பிறகுங்க இந்த மாதிரி ஒரு பிவிசி பைப்பு அல்லது நல்ல கட்டையா இருக்கணுங்க. அதுல போட்டு நல்லா கலக்கி விடணுங்க. நான் பாருங்க, இந்த மாதிரி நல்லா கலக்கணும். நாட்டு சர்க்கரை போட்டதுக்கு பிறகு நம்ம அளவுக்காக எவ்வளவு எடுத்து வச்சிருக்கோம்னா 24 கிலோ கேரட் எடுத்து வச்சிருக்கிறோங்க. அதை நல்லா போடணுங்க. ஒன் பை ஒன்னா போட்டுங்க. கேரட்டை போட்டதுக்கு பிறகுங்க நல்லா கலக்கி விடணுங்க. இப்ப கலக்கி விட்டுட்டு பார்த்தோம்னாங்க, நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா அந்த ஒரு பங்கு, அந்த ஒரு பங்குங்கிறத இந்த வெற்றிடம்ங்க.
இந்த வெற்றிடங்கிறது உங்களுக்கு 8 கிலோ பிடிக்கிற அளவுக்கு உண்டான வெற்றிடம் இருக்கும். இந்த வெற்றிடம் தான் வந்து பர்முடேஷன் பண்றதுக்கு நமக்கு உதவுறது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுல வந்து ஏர் சர்க்குலேட்டிங் எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. காலை மாலை 2 வேளையும் நல்லா கலக்கி விட்டுட்டு டைட்டாக மூடணும்னா தான் இது நல்லா பர்முடேஷன் ஆகும். 90 டேஸ் ஆகணுங்க இது பர்முடேஷன் ஆகி கிடைக்கிறதுக்கு. 90 டேஸ் ஆனதுக்கு பிறகு தான் இதனுடைய கல்ச்சர் எடுத்து தான் அடுத்தது பண்ணணும். அதான் நம்ம முதல் தரம் பண்றதுனால இது 90 டேஸ்க்கு அப்புறம் தான் இது பயன்படுத்த முடியும். இதனுடைய பெனிஃபிட் என்னென்ன இருக்குது எப்படிங்கிறது தனியாகவே ஒரு வீடியோவே கொடுப்போம். இதை எப்படி நாங்கள் மூடி வைக்கிறோங்கிறத மட்டும் நல்லா பாருங்க. இப்போ வந்து இதை மாதிரியான ஒரு நல்ல ஒரு கவரை போட்டு மூடணுங்க. மூடினதுக்கு பிறகு நல்லா டைட்டாக இருக்கிறதுக்கு நான் பாருங்க இந்த மூடி இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மூடியாச்சு. இந்த மூடினதுக்கு பிறகு நான் பாருங்க இந்த லாக் இருக்குது பார்த்தீங்களா, அடுத்து இந்த லாக் போடணும். இந்த லாக் போட்டு இந்த டைட் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ரொம்ப முக்கியங்க. இந்த பாருங்க, அப்படி போட்டோம் அப்படின்னா மிக சிறப்பாக இருக்குங்க. இந்த ட்ரம்மை வந்து இப்போ கீழே தள்ளி விட்டு உருட்டோம்னா கூட ஒரு டிராப் கூட உங்களுக்கு வாட்டர் லீக் இருக்காது. இது போல செஞ்சோம்னா தான் நம்மளுக்கு பர்முடேஷன் நல்லா இருக்கும், முதல் தரமான என்சைம் கிடைக்குங்க. அதனால இது போல நிறைய வீடியோக்கு நம்ம கொடுக்க இருக்கிறோம். அதனால நம்மளுடைய CINMAX சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.